ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை கேட்குறவங்க உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனை கொடுக்கும். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. முகிலன் நந்தினியை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக சொன்ன பிறகு அவளின் சந்தேகம் கூடியது. ஆனாலும் வசந்தி தானா என்று நிச்சயப்படுத்தி கொள்ள நந்தினி போட்ட திட்டத்தில்தான் முகிலன் ஏமாந்து போய் அவள் விரித்த வலையில் சிக்கிக்கொண்டான். முகிலன் இருக்கும்போது அவர்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்கும் தரகரை வரச் சொல்லி அவரிடம் முகிலனின் போட்டோவையும் ஜாதகத்தையும் கொடுக்கச் சொன்னாள். அதே மாதிரி கோமலவல்லி கொடுக்கவும் முகிலனும் தன் திட்டத்தை தொடங்கினான். அதாவது அந்த தரகரை பிடித்து மடக்கி வசந்தியின் போட்டோ மற்றும் ஜாதகத்தை கொடுத்தான். இதற்கு அவனுக்கு உதவியது வசந்தியின் அண்ணன் அறிவழகன்தான். அவனுக்கு தன் தங்கை முதலாளியை கல்யாணம் பண்ணி கொண்டால் நமக்கு இங்கே செல்வாக்கு கூடும் என்று நினைத்தான். நந்தினி நினைத்தபடி முகிலன் வசந்தியின் போட்டோ ஜாதகத்தை கொடுக்கவும் அவர் உடனே கோமலவல்லிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டார். இப்போது அவர்களுக்கு முகிலன் அந்த வசந்தியைத்தான் காதலிப்பது உறுதியாகிவிட்டது. இனி அந்த வசந்தியை முகிலனிடமிருந்து பிரிக்கணும். அதே சமயம் அவனுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது என்று முடிவு பண்ணி தரகரை இயல்பாக வரச் சொல்லி அவர் கொடுத்ததாக போட்டோவை காட்டினார் கோமலம். முகிலனும் இயல்பாக பார்த்து வசந்தியின் போட்டோவை எடுத்து பிடித்திருக்கு, ஏற்பாடு பண்ணுங்க என்றான். அப்போது வசந்தியை யாரென தெரியாத மாதிரி கோமலம் காட்டிக்கொண்டார். அதன் பிறகுதான் நந்தினி தன் கொடூரமான ஆட்டத்தை தொடங்கினாள். வசந்தியின் சொந்தக்காரி ஒருத்தி நந்தினியின் வீட்டில் வேலை செய்ய அவள் மூலம் அவள் குடும்ப நிலைமையை தெரிந்து கொண்டாள். மூத்த மகளின் திருமணத்திற்கு வாங்கிய கடன் வட்டி மேல் வட்டி ஏறி கழுத்தை நெரிக்கிறது. இதில் மூத்த மருமகன் அவர்கள் திருமணத்தின் போது பேசிய நகையில் ஐந்து பவுன் குறைவாக போட்டதாக சொல்லி அதை கொடுக்கச் சொல்லி மாமனாரை டார்ச்சர் பண்றதும் தெரிந்தது. உடனே அவள் மூலமாகவே மூத்த மருமகனை வரவழைத்து வெளியிடத்தில் கோமலவல்லி பேசினார். அதாவது, நான் சொல்லும் மாப்பிள்ளைக்கு உன் கொழுந்தியாவை கட்டி கொடுக்கவை, உனக்கு பத்து பவுன் தர்றேன், கூடவே உன் மாமனாரின் கடனையும் அடைத்து விடுகிறேன் என்றார் கோமலம். முத்து கோமலவல்லியை பார்த்து, இந்த காலத்தில் மாப்பிள்ளைக்குத்தானே வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணணும், நீங்கள் எதுக்காக பெண் வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், மாப்பிள்ளைக்கு என்ன குறை என்றான் நேரடியாக. குறை என்று எதுவும் இல்லை, ஆனால் அவனுக்கு யாரோ கூப்பிட்றாங்கப்பா.
ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham channel subscribe பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. முகிலன் நந்தினியை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக சொன்ன பிறகு அவளின் சந்தேகம் கூடியது. ஆனாலும் வசந்திதானா என்று நிச்சயப்படுத்தி கொள்ள நந்தினி போட்ட திட்டத்தில்தான் முகிலன் ஏமாந்து போய் அவள் விரித்த வலையில் சிக்கிக்கொண்டான். முகிலன் இருக்கும்போது அவர்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்கும் தரகரை வரச் சொல்லி அவரிடம் முகிலனின் போட்டோவையும் ஜாதகத்தையும் கொடுக்கச் சொன்னாள். அதே மாதிரி கோமலவல்லி கொடுக்கவும் முகிலனும் தன் திட்டத்தை தொடங்கினான். அதாவது அந்த தரகரை பிடித்து மடக்கி வசந்தியின் போட்டோ மற்றும் ஜாதகத்தை கொடுத்தான். இதற்கு அவனுக்கு உதவியது வசந்தியின் அண்ணன் அறிவழகன்தான். அவனுக்கு தன் தங்கை முதலாளியை திருமணம் பண்ணி கொண்டால் நமக்கு இங்கே செல்வாக்கு கூடும் என்று நினைத்தான். நந்தினி நினைத்தபடி முகிலன் வசந்தியின் போட்டோ ஜாதகத்தை கொடுக்கவும் அவர் உடனே கோமலவல்லிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டார். இப்போது அவர்களுக்கு முகிலன் அந்த வசந்தியை காதலிப்பது உறுதியாகிவிட்டது. இனி அந்த வசந்தியை முகிலனிடம் இருந்து பிரிக்கணும். அதே சமயம் அவனுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது என்று முடிவு பண்ணி தரகரை இயல்பாக வரச் சொல்லி அவர் கொடுத்ததாக போட்டோவை காட்டினார் கோமலம். முகிலனும் இயல்பாக பார்த்து வசந்தியின் போட்டோவை எடுத்து பிடித்திருக்கு, ஏற்பாடு பண்ணுங்க என்றான். அப்போது வசந்தியை யாரென தெரியாத மாதிரி கோமலம் காட்டிக்கொண்டார். அதன் பிறகுதான் நந்தினி தன் கொடூரமான ஆட்டத்தை தொடங்கினாள். வசந்தியின் சொந்தக்காரி ஒருத்தி நந்தினியின் வீட்டில் வேலை செய்ய அவள் மூலம் அவள் குடும்ப நிலைமை தெரிந்து கொண்டாள். மூத்த மகளின் திருமணத்திற்கு வாங்கிய கடன் வட்டி மேல் வட்டி ஏறி கழுத்தை நெரிக்கிறது. இதில் மூத்த மருமகன் அவர்கள் திருமணத்தின் போது பேசிய நகையில் ஐந்து பவுன் குறைவாக போட்டதாக சொல்லி அதை கொடுக்கச் சொல்லி மாமனாரை டார்ச்சர் பண்றதும் தெரிந்தது. உடனே அவள் மூலமாகவே மூத்த மருமகனை வரவழைத்து வெளியிடத்தில் கோமலவல்லி பேசினார். அதாவது, நான் சொல்லும் மாப்பிள்ளைக்கு உன் கொழுந்தியாவை கட்டி கொடுக்க வை, உனக்கு பத்து பவுன் தர்றேன், கூடவே உன் மாமனாரின் கடனையும் அடைத்து விடுகிறேன் என்றார் கோமலம். முத்து கோமலவல்லியை பார்த்து, இந்த காலத்துல மாப்பிள்ளைக்குத்தானே வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணணும், நீங்க எதற்காக பெண் வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், மாப்பிள்ளைக்கு என்ன குறை என்றான் நேரடியாக. குறை எதுவும் இல்லை, ஆனால் அவனுக்கு ஏற்பட்ட விபத்தினால் ஒரு பெண்ணோட அவனால் குடும்பம் நடத்த முடியும், ஆனால் குழந்தை கொடுக்க முடியாது என்றார். அடேங்கப்பா, இது மிகப்பெரிய குறையாச்சே. குழந்தை பிறக்காது என்றால் பிறகு எதற்கு அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்? பெண் தேவை ஏற்படும் போது அதற்கென இருக்கும் பெண்களிடம் போக வேண்டியதுதானே என்று அவன் பச்சையாக பேசிவிட, சி கருமமே, என் வயசுக்கு இதெல்லாம் கேட்கணும்னு தேவையா? நான் பெத்த முரடன் ஒழுங்கா நந்தினியை திருமணம் பண்ணி கொண்டிருந்தால் நான் ஏன் இவனிடம் வந்து பேசப்போகிறேன் என்று தனக்குள் திட்டிக்கொண்ட கோமலவல்லி, ஆமா, அதற்காகத்தான் பல லட்ச ரூபாயை உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துவிட்டு தானே பெண்ணை காலம் பூரா வச்சுக்க கேட்கிறான். அதுவும் தாலி கட்டி பொண்டாட்டியா தானே வச்சுக்கிறேங்கிறான் என்று இவரும் திருப்பி கொடுக்க, சரி யோசித்து சொல்கிறேன் என்று வந்துவிட்டான். இதற்கு இடையில் வசந்தியின் அப்பாவிற்கு கடன் கொடுத்தவர் மூலமாக மிகவும் நெருக்கடி கொடுக்க கிட்டத்தட்ட அந்த மனிதர் தற்கொலை முயற்சி செய்யும் அளவு போய்விட குடும்பத்தார் பார்த்து காய் காப்பாற்றினார்கள். அதன் பிறகுதான் அந்த மூத்த மருமகன் மாமனாரிடம் ஒரு சம்பந்தம் வந்திருக்கு என்று சொல்லி சொன்னவர் உண்மையை முழுதாக கூறாமல் குழந்தை பிறக்கலை என்றாலும் செயற்கை முறையில் பெற்றுக்கொள்ளலாமாமே என்று ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்ல, மூழ்குகிற கப்பலில் இருந்தவர் இந்த காலத்தில் நல்லா இருக்கிற பல ஆண்களுக்கே குழந்தை உண்டாவது இல் குழ நல்லா இருக்கிற பல ஆண்களுக்கே குழந்தை உண்டாவதில் பல சிக்கல்கள் வருது. அப்படி இருக்க இவர்கள் உண்மையை சொல்லி கேட்கிறார்கள், பிறகு என்ன என்று சம்மதம் சொல்லிவிட அதன் பிறகு கோமலவல்லியிடம் சொல்ல மளமளவென ஏற்பாடுகள் அடுத்த வீட்டுக்கு தெரியாமல் நடந்தது. ஆமாம், வசந்தியின் திருமணம் முடியும் வரை அக்கம் பக்கம் அண்ணன் தம்பி யாருக்கும் தெரியக்கூடாது என்று கோமலவல்லி கட்டளையிட்டதால் மூத்த மருமகன் அதை அப்படியே மொத்த குடும்பத்தையும் வாயை திறக்க விடவில்லை. வசந்தியின் அப்பாவின் எல்லா கடனையும் அடைத்து விட்டார். மருமகனுக்கு பத்து பவுன் நகை கொடுத்து விட்டார். அவன் அதை மாமனார் வீட்டில் சொல்லவில்லை, மறைத்து விட்டான். மாப்பிள்ளை கணேஷ் மதுரை, தாய் தகப்பன் கிடையாது. திருமண செலவு மொத்தமும் அவன் ஏற்றுக்கொண்டான். அவன் நந்தனின் தோழன். இருவரும் குடித்துவிட்டு காரோட்டும் போது நந்தன் தான் திமிராக வேகமாக ஓட்டியதில் விபத்து ஏற்பட்டு அவனுக்கு இப்படி ஆகிவிட்டது. அதனால் அவனுக்கு பெண் தேடிக்கொண்டு இருந்தான். அவனிடம் பல உண்மைகளை மறைத்து இந்த வசந்தியை செய்யலாம் என்று சொன்னது கோமளம்தான். அவனும் தன் நண்பனுக்கு தன்னால் தான் இப்படி ஆனது என்ற குற்ற உணர்வில் இருந்தவன், பரவாயில்லையே, இந்த பெண் ரொம்ப அழகா இருக்கா, வசதி இல்லை, நல்ல குடும்பம் என்று நண்பனிடம் சொல்லி மதுரைக்கு பெண் வீட்டார் மட்டும் வர அங்கேயே எளிமையாக கோவிலில் வைத்து திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த அன்றுதான் கோமளம் மகனிடம் அந்த பெண் நம்ம அந்தஸ்துக்கு சரியா வராது என்று சொல்ல இருவருக்கும் வாக்குவாதம் வந்துவிட்டது. அடுத்த இரண்டு நாளில் அறிவழகன் மூலமாகத்தான் வசந்திக்கு திருமணம் ஆனதே அவனுக்கு தெரிந்தது. ஏன் எப்படி என்று அவன் கேட்க, எங்க யார்கிட்டேயும் சொல்லல, அவங்க வீட்டுக்கு அங்க அவங்க வீட்டு ஆட்கள் மட்டும் யாருக்கும் தெரியாம ராத்திரியோட ராத்திரியா போயிருக்காங்க, அதுதான் தெரியல. ஒரு நாள் பூராவும் வீடு பூட்டி இருந்தது. பிறகு வந்த பிறகு கேட்டதுக்கு கேட்டதுக்கு தான் வசந்திக்கு திருமணம் முடிந்து விட்டது என்கிறார்கள். யார் மாப்பிள்ளை என்ன ஏது என்று கேட்டால் சரியாக ஒன்றுமே பதில் சொல்லலை என்றான். வசந்தியோடு அவன் மனம் விட்டு பேசியதோ பழகியதோ இல்லை. ஆனாலும் அவளின் அடக்கமான அந்த அழகு அவனுக்கு பிடித்திருந்தது. வசதி இல்லை என்ற குறையை தவிர வேறு எதுவும் இல்லை. நல்ல குடும்பம், கோமளம் ஒத்துக்கொள்ள மாட்டார் என்று தெரியும். பெண்ணை தூக்கிக்கிட்டு போய் கட்ட வேண்டியதுதான் என்றுதான் நினைத்திருந்தான். கோமளவள்ளி நந்தினி இருவரும் அவன் இப்படித்தான் செய்வான் என்றுதான் அவன் சுதாரிக்கும் முன் அவனிடம் எதிர்ப்பு தெரிவிக்காமல் வசந்தியை கட்டம் கட்டி ஆட்டத்தில் இருந்து தூக்கிவிட்டார்கள். இப்ப அவள் இன்னொருத்தன் பொண்டாட்டி. இனி முகிலன் வாழ்க்கையில் அவள் இல்லை. முதலில் முகிலனுக்கு அதை நம்பவே முடியலை. கைப்பொருள் களவு போன மாதிரி ஆகி போனது. கஷ்டப்படுற குடும்பம், உடனே கல்யாணம் காட்சி எதுவும் செய்ய முடியாது. அதுவும் பக்கத்து வீடு, சொந்த பெரியப்பா வீடு, தெரியாமல் செய்ய மாட்டார்கள் என்று அவன் அசால்ட்டாக இருக்க இப்படி ஆனது அவனுக்கு பெரும் வேதனைதான். அவளோடு காதல் பேச்சு பேசலை, கற்பனை பண்ணலை, கைகோர்த்து ஊர் சுற்றலை. ஆனாலும் கூட அவன் மனதில் நுழைந்த ஒரே பெண். இனி அவளை மனதால் நினைப்பது கூட பாவம். அவள் இன் அவள் இருந்த நெஞ்சில் இன்னொருத்தியை அவனால் கொண்டு வர முடியாது என்று நினைத்தான். முதல் ஆறு மாதம் அதை பற்றி அவன் தோண்டி துருவவே இல்லை. ஆனால் அறிவழகன் மூலம்தான் அவனுக்கு உண்மை தெரிந்தது. அதாவது அறிவழகன் வீட்டு விசேஷத்தில்தான். அறிவழகன் வீட்டு விசேஷத்தில் மாமன் மச்சான்கள் சேர்ந்து தண்ணி அடித்த போதுதான் மூத்த மருமகன் ஏதோ பேச்சு வாத வாக்கில் அறிவழகனிடம் நடந்த உண்மைகளை உளறிவிட்டான். கோமளவல்லிதான் அவனுக்கு பணம் நகை கொடுத்தார் என்று தெரிந்தவுடன் அம்மா செய்த குள்ளரின் குள்ளநெறித்தனம் புரிபட அந்த தரகரை நாலு சாத்து சாத்த அவன் உண்மையை கக்கிவிட்டான். அதன் பிறகு அறிவழகன் மூலம் மூத்த மருமகன் கிட்ட போதை இல்லாமல் இருக்கும் போதும் கேட்டு தெளிவு பெற்றான். முடிந்ததை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்படி செய்ய அம்மா நந்தினி ரெண்டு பேருக்கும் இப்படி செய்ய அம்மா நந்தினி ரெண்டு பேரும் தான் காரணமாக இருக்கும். ஆனால் செய்தது அம்மாதான் என்று தெரிந்த பிறகுதான் மனதளவில் உடைந்து போனான். வெளியே யாரையும் நம்ப முடியாது. ஆனால் வீட்டில் அண்ணன் தம்பிகளை கூட நம்ப முடியாதுதான். ஆனால் பெற்ற தாய் இப்படி அவனை முதுகில் குத்தி இருப்பார் என்று அவன் நினைக்கவே இல்லை. வசந்தியை இவன் விரும்புவது அம்மாவிற்கு தெரிந்தால் வசந்தி குடும்பத்திடம் ஏதாவது செய்து விடுவார் என்றுதான் எங்கேயும் யாரிடமும் அவன் தன் காதலை சொல்லவில்லை. ஏன் வசந்தி கிட்ட கூட தன் காதலை சொன்னது இல்லை. அப்படி இருக்க தன்னை ஏமாற்றி என் வாயாலேயே சொல்ல வைத்து சொல்ல வைத்தது கண்டு வேதனைப்பட்டான். ஆனால் குழந்தை கொடுக்க முடியாத ஒருத்தனுக்கு அவளை கட்டி வைத்ததைத்தான் அவனால் தாங்கிக்க முடியலை. ஒரு பெண் தன் கணவனை தன் கணவன் குடிகாரனா பொம்பளை பொறுக்கியா இருந்தா கூட விட்டு கொடுக்க மாட்டாள். ஆனால் குழந்தை கொடுக்க முடியாதவனை அதுவும் ஏமாற்றி திருமணம் செய்ததை ஒத்துக்கொள்ளவே மாட்டாள்.
எனக்கு கிடைக்கல என்றாலும் யாரோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறாள் என்று அவன் நினைத்திருக்க, அவன் அம்மாவோ அவளை பாழும் கிணற்றில் தள்ளி விட்டு விட்டாரே, பாவம் அவள் சாகவும் முடியாமல் வாழவும் முடியாமல் துடித்து கொண்டு இருப்பாளே என்று நினைக்கும் போது அவன் மனசு துடித்தது. காதலிக்கிறவங்க எல்லாரும் கணவன் மனைவியாக ஆவது இல்லை, அது விதி என்று போய்விட்டவனால் தன் தாய் செய்த படுபாதகச் செயலை மறக்க முடியலை. அதே சமயம் பணம் காசு இல்லை என்றால் அவனுடையதை கொடுத்து உதவலாம். இது அப்படி இல்லையே, அவளுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு வெறுமையான வாழ்க்கைதான் இனி அவளுக்கு என்று மருகி போனான் முகிலன். முகிலன் முரடன்தான் என்றாலும் இலகிய மனசுக்காரன். அவன் ஒரு உயிரை எடுக்கணும் என்றாலும் கூட தயங்க மாட்டான். ஆனால் யாரையும் ஏமாற்றுவதோ துரோகம் செய்யவோ மாட்டான். அப்படிப்பட்டவனுக்கு அவன் தாய் செய்த கொடுமை தாங்க முடியாததாக இருந்தது. ஏதோ கை கால் நொண்டியா இருந்தா கூட பரவாயில்லை, வாழ்ந்து விடுவாள். இப்படி ஏமாற்றியவனோடு எப்படி வாழ முடியும்? கண்டிப்பா வசந்திக்கு செய்த கொடுமைக்கு என் அம்மாவை அந்த நந்தினியை பழிவாங்க வேண்டும். எப்படி என்று அவன் யோசித்த போதுதான் ஆறு மாதம் திருமண பேச்சை எடுக்காத கோமலவல்லி மகனிடம், முகிலா, நீ அந்த பெண்ணை கட்ட ஆசைப்பட்டாய், அவளை வேற ஒருத்தன் கட்டிக்கிட்டு போயிட்டான். யாருக்கு யாருன்னு கடவுள் போட்ட முடிச்ச நாம மாத்த முடியாதுப்பா. இனியும் நந்தினி திருமணத்தை தள்ளி போட முடியாது. இந்த மாதமே முடித்து விடலாம் என்று பார்க்கிறோம் என்று கேட்க, கடவுள்தான் முடிச்சு போடுகிறார் என்றால் நானும் பார்க்கிறேன். அந்த நந்தினி கழுத்தில் யார் முடிச்சு போட போ போட போவது என்று நானும் பார்க்கிறேன். ஒரு நாளும் அவள் இந்த வீட்டு மருமகளா வரக்கூடாது. இவ்வளவு பெரிய பாவத்தை செய்தவளை நான் சும்மா விடமாட்டேன் என்று கருவினான்.